Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ்டீன் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனை திறன் வினாக்கள். அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். நைன்த் ரோமன் உயர் சிந்தனை திறன் வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ணுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் என்ன நடைபெறும் என எதிர்பார்க்கிறாய்? இதுக்குள்ள வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஜிப்ரலினை நெல் நாற்றுகளில் தெளித்தால் என்ன நடைபெறும்? செகண்ட் கொஸ்டின், அழுகிய பழம் பழுக்காத பழத்துடன் சேர்ந்து வ சேர்த்து வைக்கப்பட்டால் என்ன நிகழும்? தேர்ட் ஒன், வளர்ப்பு ஊடகத்தில் சைட்டோகைனின் சேர்க்கப்படாத போது என்ன நிகழும்? இந்த த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து எழுதிக்கோங்க. இந்த உயர் சிந்தனை திறன் வினாக்கள் இதில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து நம்ம பேப்பரில் தான் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர், ஜிப்ரலினை நெல் நாற்றுகளில் தெளிக்கும் போது அது போல்டிங்கை தூண்டுகிறது. இது விதை உற்பத்தியை தூண்டும் இயற்கை வழி முயற்சி ஆகும். இதான் வந்து ஆ பிரிவில் உள்ள ஆன்சர். அப்படி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆ பிரிவில் உள்ளது, அழுகிய பழம் பழுக்காத பழத்துடன் சேர்த்து வைக்கப்படும் போது அழுகிய பழத்திலிருந்து உற்பத்தியாகும் எத்திலின் பழுக்காத பழத்தினை முதிர்ச்சி அடைய செய்து விரைவாக பழுக்க தூண்டும். இதான் வந்து ஆ பிரிவில் உள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் இ பிரிவில் உள்ள ஆன்சர், வளர்ப்பு ஊடகத்தில் சைட்டோகைனின் சேர்க்கப்படாத போது செல் பகுப்பு, வளர்ச்சி உருவத் தோற்றவியல் முதலியவற்றை காண இயலாது. இதுதான் வந்து இ பிரிவில் உள்ள ஆன்சர். எப்படி நோ எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஜப்பானில் நெற்பயிரானது ஜிப்ரிலா பியூஜிகுராய் என்னும் பூஞ்சையால் ஏற்பட்ட பக்கானே நோயினால் பாதிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இப்பூஞ்சை உற்பத்தி செய்த ஹார்மோன் என முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் பின்வரும் கேள்விகளுக்கு விடையளிக்கவும். ஜப்பானில் நெற்பயிரானது ஜிப்ரிலா பியூஜிகுராய் என்னும் பூஞ்சையால் ஏற்பட்ட பக்கானா பக்கானே நோயினால் பாதிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இப்பூஞ்சை உற்பத்தி செய்த ஹார்மோன் என முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் பின்வரும் கேள்விகளுக்கு விடையளிக்கவும். இதுக்கு வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த செயல்முறையில் சம்பந்தப்பட்ட ஹார்மோனை அடையாளம் காண்க. செகண்ட் கொஸ்டின், இந்த ஹார்மோனின் எப்பண்பு இந்த நோயை விளைவித்தது? தேர்ட் கொஸ்டின், இந்த ஹார்மோனின் இரண்டு பணிகளை கூறுக. த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினில் ஆ பிரிவில் உள்ள ஆன்சர் ஜிப்ரலின்கள்.
ஆ பிரிவுள்ள ஆன்சர் வந்து இந்த நோயை விளைவிக்க காரணமான செயல்திறன் செயல்திறன் வாய்ந்த பொருள் ஜிப்ரலிக் அமிலம் என அடையாளம் காணப்பட்டது. இது வந்து ஆ பிரிவில் உள்ள ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் இ பிரிவில் உள்ள ஆன்சர், தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது அது கனிவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. எடுத்துக்காட்டு மக்காச்சோளம் மற்றும் பட்டாணி. நெருங்கிய இலையடுக்கம் கொண்ட தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது திடீரென தண்டு நீட்சி அடைவதும் அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்கின்றன. இதற்கு போல்டிங் என்று பெயர். இது வந்து இ பிரிவில் உள்ள ஆன்சர். அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினில் உள்ள த்ரீ செக்ஷனுக்குள்ள answer. Okay, next third question, செந்திலுக்கு அதிக இரத்த அழுத்தம், பிதுங்கிய கண்கள் மற்றும் அதிகமான உடல் வெப்பநிலை உள்ளது. இந்நிலைக்கு காரணமான நாளமில்லா சுரப்பியை அடையாளம் கண்டு அதில் சுரக்கும் எந்த ஹார்மோன் இந்நிலைக்கு காரணம் என கண்டறிந்து எழுதுக. இதுக்குள்ள ஆன்சரும் எழுதிக்கோங்க. இதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். செந்திலுக்கு அதிக இரத்த அழுத்தம், பிதுங்கிய கண்கள் மற்றும் அதிகமான உடல் வெப்பநிலை உள்ளது. இதற்கு காரணமான நாளமில்லா சுரப்பி தைராய்டு சுரப்பி ஆகும். இதற்கு காரணமான ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன் ஆகும். இதற்கு காரணமான நாளமில்லா சுரப்பி தைராய்டு சுரப்பி ஆகும். இதற்கு காரணமான ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன் ஆகும். ஓகே, செந்திலின் நிலைக்கு காரணமான கிரேவின் நோய் ஆகும். செந்திலின் நோயின் செந்திலின் நிலைக்கு காரணம் வந்து செந்திலின் நிலைக்கு காரணம் கிரேவின் நோய் ஆகும். ஹைப்பர் தைராய்டிசம் நிலையில் தைராய்டு ஹார்மோன்கள் அதிகரித்த சுரப்பின் காரணமாக கிரேவின் நோய் உண்டாகிறது. ஓகே, இந்த ஃபோர் பாயிண்ட்ஸை வந்து எழுதிக்கோங்க. இதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next fourth question, Sanjay தேர்வறையில் அமர்ந்திருந்தான். தேர்வு துவங்கும் முன் அவனுக்கு அதிகப்படியான வியர்வையும் இதய துடிப்பும் காணப்பட்டன. இந்நிலை அவனுக்கு ஏன் ஏற்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சரை எழுதிக்கோங்க. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். சஞ்சய் தேர்வறையில் அமர்ந்திருந்தான். தேர்வு துவங்கும் முன் அவனுக்கு அதிகப்படியான வியர்வையும் இதய துடிப்பும் காணப்பட்டன. இந்நிலை அவனுக்கு அட்ரினலின் சுரப்பதினால் ஏற்படுகிறது. இந்நிலை அவனுக்கு அட்ரினலின் சுரப்பதினால் ஏற்படுகிறது. தேர்வு பயத்தின் காரணமாக அட்ரினலின் சுரந்து அட்ரினலின் சுரந்து அதிகப்படியான வியர்வை, அதிகரித்த இதய துடிப்பு, மூச்சு வீதம் அதிகரித்தல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. அப்போ அட்ரினலின் அட்ரினலின் சுரக்கிறது தான் காரணம். இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். காப்பி பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சூசனின் தகப்பனார் மிகவும் சோர்வடைந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறார். மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் அவரது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க தினமும் ஊசி மூலம் மருந்து செலுத்தி கொள்ள அறிவுறுத்தப்பட்டார். அவருக்கு இந்நிலை ஏற்பட காரணம் என்ன? இதனை தடுக்கும் வழிமுறைகளை வழிமுறைகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சரும் எழுதிக்கோங்க. அடிக்கடி சிறுநீர் கழித்தல் பாலியூரியா என்னும் அறிகுறி இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு மிகவும் அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது ஏற்படும். டயபெட்டிஸ் மெலிடஸ் என்னும் நோய் உள்ளவர்களிடம் காணப்படும். அடிக்கடி சிறுநீர் கழித்தல் பாலியூரியா என்னும் அறிகுறி இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு மிகவும் அதிகரிக்கும் போது ஏற்படும் டயபெட்டிஸ் மெலிடஸ் என்னும் நோய் உள்ளவர்களிடம் காணப்படும். சீரான உடற்பயிற்சி, சிறந்த உணவு கட்டுப்பாடு முதலியவற்றின் மூலம் டயபெட்டிஸ் மெலிடஸ் நோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கலாம். இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அப்படியே காப்பி பண்ணி படிச்சுக்கோங்க. இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் சிக்ஸ்டீன் உயர் சிந்தனை திறன் வினாக்கள், அதுக்கு கீழே உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.